5 பிப்ரவரி 2026 ஆண்டின் பொதுக்காலம் 4ஆம் வார வியாழன் நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் 6, இறை வசனங்கள் 7-13 முடிய. அக்காலத்தில் இயேசு 12 தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சியில் செப்பு காசு முதலியவை வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நிறைவாக ஆசீர்வதிக்க என்னுடைய திருப்பலியில் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்று தாயாம் திரு அவை தூய ஆகத்தம்மானுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. கிபி 3ஆம் நூற்றாண்டு வாழ்ந்து புகழ்பெற்ற கன்னியும் மறைசாட்சியும் ஆவார். இவருடைய பிறப்பு இத்தாலியில் உள்ள சிசிலி தீவில் ஒரு வசதியான உயர்குடி குடும்பத்தில் அவர் பிறந்தார். சிறு வயதிலே தன்னுடைய வாழ்வை இறைவனுக்காக அர்ப்பணிப்பதற்காக வாக்குறுதி அளித்திருந்தார். அதன்படி சோதனைகளையும் சித்திரவதைகளையும் அவர் சந்திக்க நேர்ந்தது. அக்காலத்தில் சிசிலி ஆளுநராக இருந்த குவிண்டினியாஸ் அகத்தாவின் அழகில் மயங்கி அவரை திருமணம் செய்ய விரும்பினார். ஆனால் அகத்தா தான் கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்று கூறி மறுத்துவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த ஆளுநர் அகத்தாவை ஒரு விடுதியில் அடைத்து வைத்து அவரது நம்பிக்கையை மாற்ற முயன்றானால் அகத்தம்மா தன்னுடைய நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார். இதன் விளைவாக அவர் கொடூரமாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவருடைய மார்பகங்கள் அறுக்கப்பட்டன. ஆனால் இன்று புனித பேதுரு அவருக்கு தோன்றி அவரை குணப்படுத்தியதாக அந்த நாளில் கூறப்படுகிறது. மீண்டும் நெருப்பு தழலில் உருட்டப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட இறுதியில் கிபி 205 51ஆம் ஆண்டு சிறையிலேயே அவர் இறைவனடி சேர்கிறார். இவர் மார்பக புற்றுநோய் நோயாளிகளுக்கும் செவிலியர்களுக்கும் பாதுகாவலராக இருக்கிறார். இன்று இவருடைய பரிந்துரையின் வழியாக நம்முடைய ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் இறைவன் ஏற்றருள நாம் தொடர்ந்து செபிப்போம். அதனுடன் சேர்ந்து இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இறைமகன் இயேசு தன்னுடைய சீடர்களை தன்னுடைய இறையரசு பணிக்காக இருவர் இருவராக அனுப்புகிறார். இப்பகுதியில் சீடர்கள் வெறும் பார்வையாளராக இல்லாமல் இயேசுவின் அதிகாரத்தை பெற்று செயல்படும் பணி வீரர்களாக மாறுவதை நாம் பார்க்கிறோம். இதில் சில சிறப்பு அம்சங்களை பார்க்கின்ற பொழுது கூட்டு பணியினுடைய அவசியத்தை, அதாவது இருவர் இருவராக அவர் அனுப்புகிறார். இது ஒரு சட்டப்பூர்வமான ஒரு சாட்சிய வாழ்க்கை. பழைய ஏற்பாட்டின்படி இணைச்சட்டத்தில் 19:15 பார்க்கின்ற பொழுது ஒரு உண்மை நிலை நாட்ட வேண்டும் என்றால் இரண்டு சாட்சிகள் தேவை. சீடர்கள் அறிவிக்கின்ற செய்தியானது உண்மையானதாகவே இதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இரண்டு நபர்கள் ஒன்றாக செல்கின்ற பொழுது தூர பயணத்தில் சோர்வு ஏற்படுகின்ற பொழுதோ அல்லது நோயினால் ஆபத்துகள் வருகின்ற பொழுது ஒருவர் மற்றவரை தாங்கி பிடிக்கவும் ஊக்கப்படுத்தவும் இது உதவுகிறது. இதன் மூலமாக ஒரு சமூக மற்றும் கிறிஸ்து மறைப்பணியில் தனி மனித சாதனை அல்லாமல் ஒரு சமூக முயற்சியாக அவர்கள் இருவரும் இணைந்து செயல்படுகின்ற அந்த அன்பின் இறையரசை அவர்கள் உணர்ந்து செயல்படுவதன் மூலமாக இறையரசு வந்துவிட்டது. இதற்கு இதுவே முதல் அடையாளமாக இருக்கிறது. இவர்களுடைய பணிகளை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எளிமையாகவும் முழுமையான நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு ஒரு பயிற்சியாகத்தான் ஆண்டவர் இயேசு அவர்கள் தடியை மட்டும் அனுமதிக்கிறார். மற்ற பணமோ உடையோ பொருட்களை இல்லாமல் கடவுளுடைய பாதுகாப்பையும் அதிகாரத்தையும் மட்டுமே நம்பிக்கை வைத்து அவர்கள் செல்ல வேண்டும். அப்பம், பை, பணம் இல்லாமை என்ற வாழ்க்கை என்பது தங்களை வயிற்று பசிக்கோ அல்லது தங்குமிடத்திற்கோ சொந்த ஏற்பாடு எதுவும் அவர்கள் செய்யக்கூடாது. ஒரு தியாக வாழ்க்கையில் அவர்கள் வாழ வேண்டும். சீடர்களும் கடவுளுடைய பராமரிப்பையும் மக்களுடைய விருந்தோம்பில் மட்டுமே நம்பி இருக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிறது. அதற்காக ஒரே ஒரு அங்கியை மட்டும், அது ஒரு எளிய வாழ்க்கையின் ஒரு ஏழ்மை நிலையை குறிக்கிறது. ஒருவனுடைய செய்திகளை இன்னும் வலிமையாக்குகிறது. ஆடம்பரங்கள் நம்மை பணியிலிருந்து திசையை திருப்புகிறது. ஆனால் எளிய வாழ்க்கை நம்மை இன்னும் அதிக அளவில் இறையரசு பணியை செய்ய வைக்கிறது. ஆக இந்த மறைபணியில் வருகின்ற வெற்றியும் தோல்வியையும் இறைமகன் முன்கூட்டியே நினைவுபடுத்துகிறார். அதாவது இந்த தோல்வியாக அக்கால யூதர்கள் பிற இனத்தாரின் பகுதிகளுக்கு சென்று திரும்புகின்ற பொழுது அந்த இடத்தின் தீட்டு தங்களை தொடக்கூடாது என்பதற்காக காலணி தூசியை உதறுவார்கள். அதே போன்றுதான் சீடர்களை ஏற்க மறுக்கின்ற ஊர்களுக்கு அந்நிய நிலமாக கருதி அங்கிருந்து விலக வேண்டும். அது ஒரு சாபம் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய கடமையை செய்துவிட்டு இனி உங்களுக்கு உங்களுடைய முடிவு நீங்களே எடுத்துக்கொள்ளுங்க என்று விடுதலையோடு வெளியேறுவதை அந்த தூசியை தட்டுதல், நம்முடைய காலில் இருக்கின்ற தூசியை தட்டுவதற்கான அடையாளத்தை குறிக்கிறது. இது மனக்கசப்பை தவிர்க்கிறது. அடுத்த இடத்திற்கு பயணிக்கவும் சீடர்களுக்கு உதவுகிறது. ஆக சீடர்களுடைய வார்த்தையிலும் செயலிலும் ஆண்டவருடைய பணியானது இணைந்திருக்க வேண்டும். அதில் மனமாற்றம் இருக்கிறது. அதற்காகத்தான் அவர்கள் மனம் மாறுங்க என்ற ஒரு போதனையை மேற்கொள்கிறார்கள், குணம் அளிக்கிறார்கள், பேய்களை ஓட்டுகிறார்கள், எண்ணெயை பூசி பல நோய்களை குணமாக்குகிறார்கள். இது இயேசுவின் அதிகாரத்தை மக்கள் கண்கூடாக காண வேண்டும் என்பதற்காகவும், எண்ணெய் என்பது ஆண்டவருடைய புனிதத்தையும் ஆறுதலையும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தையும் குறிக்கிறதாக. இந்த நற்செய்தியின் வழியாக நாம் நம்மிடம் இருக்கின்ற வசதிகளை அல்லாமல் நம்பிக்கையில் நாம் வாழ வேண்டும். உலக பொருட்களை பற்று வைக்காமல் கடவுளுடைய அதிகாரத்தை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும் என்று இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு ஒரு அழைப்பினை விடுக்கிறது. ஆகவே ஆண்டவர் இயேசுனுடைய பணி ஏற்று வாழ்கின்ற பிள்ளைகளாக எந்த துயரம் வந்தாலும், கவலை வந்தாலும், சவால்கள் வந்தாலும் இறைவன் நம்மை பாதுகாப்பார், காப்பாற்றுவார், அனைத்தையும் நமக்கு தரும் நம்பிக்கையில் இந்த நாள் முழுவதும் அவருடைய பாதையில் வைப்போம். நாள் முழுவதும் அவருடைய வழிகாட்டுதலில் வைப்போம். ஆமென். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த காலை பொழுதில் ஒரு தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்தமைக்காக, நீர் எங்களோடு இருப்பதை உணர்ந்தமைக்காக, நீர் எங்களுக்காக அனைத்தையும் செய்கிறீர் என்ற ஒரு நம்பிக்கைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்மை வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரை, உம்மை வழிபடுகின்றோம். இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆசீர்வதிக்கும்படியாகும், எங்களோடு பயணிக்கும்படியாகும், எங்களோடு வாழும்படியாகும் உம்முடைய எல்லா கிருபைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள உமது இறையரசு பணியை நாங்கள் தொடர்ந்திட எங்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. நாங்கள் சீடர்களைப் போன்று எளிய இதயத்தோடு இந்த நாளை தொடங்குகிறோம். தேவையற்ற கவலைகள், பொருளாசை மற்றும் பயம் என்ற கூடுதல் சுமைகளை நாங்கள் சுமக்காமல் உமது பராமரிப்பை மட்டும் நம்பி வாழ்கின்ற ஒரு பாக்கியத்தை, அருளை வரப்பிரசாதத்தை எங்களுக்கு கொடுத்தருளும். எங்களின் பலவீனங்களை அல்ல, உம்முடைய அதிகாரத்தையே நாங்கள் சார்ந்து இருக்க செய்தருளும். ஆண்டவரே, இன்று நாங்கள் தனித்து வாழாமல் ஒருவருக்கொருவர் துணையாக அன்பின் சாட்சிகளாக வாழ அருள் புரியும். நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு நபர்களிடத்திலும் உமது அமைதியையும் மன்னிப்பையும் கொண்டு செல்ல எங்களை பயன்படுத்தும். நாங்கள் பிறருக்காக உழைக்கவும், பிறர் அன்பில் ஈடுபடவும், அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தருள எங்களையே தயார்படுத்தியருளும். எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு அந்த அருளை தந்தருளும். அந்த ஒரு துணிவை எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவரே, புனித அகத்தம்மாளை போன்று எத்தகைய துன்பங்கள் அந்த சோதனைகள் வந்தாலும் உம்மை பற்றி கொண்டிருக்கின்ற அந்த உறுதியை எங்களுக்கு தாரும். எங்களை உலகம் நிராகரிக்கின்ற பொழுது அந்த தூசியை உதறிவிட்டு அடுத்த நற்செயல்களை செய்ய எங்களுக்கு துணிவை தாரும். ஆண்டவரே, சீடர்களை போன்று அவர்கள் எவ்வாறு எண்ணெய் பூசி நோயாளிகளை குணமாக்கியார்களோ, இன்று எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் காயப்பட்ட பல இதயங்களுக்கு மருந்தாக நாங்கள் மாறிட எங்களை ஆசீர்வதித்தருளும். துயரத்திருப்பவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வரத்தை தாரும். உடல்நலம் குன்றியவர்களுக்காக, மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காகவும் புனித ஆகத்தாம்மையினுடைய பரிந்துரையினால் உம்மிடம் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு பூரண சுகத்தை தாரும். ஆண்டவர், இன்று பல நிலைகளில் பல பிரச்சனைகளை உழன்று தவிக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களை ஆசீர்வதியும். பெருகி வருகின்ற உலக நாட்டங்களிலிருந்து விடுதலை பெறவும், உலகத்திற்கு எதிராக நடைபெறுகின்ற பலவிதமான போராட்டங்களிலிருந்து விடுதலை பெறவும், நல்ல மனம் மாற்றத்தையும் பாவத்திலிருந்து விடுதலையும் எங்களுடைய ஒவ்வொரு இளைஞருக்கும் அளித்தருளும். போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் உம்முடைய பிரசன்னத்தை உணர்கின்ற பிள்ளைகளாக, பெரியோர்களுடைய சொற்பேச்சு நடக்கின்ற பிள்ளைகளாக, இந்த சமுதாயத்துக்கு உதவுகின்ற பிள்ளைகளாக, சமுதாய அக்கறையில் நலம் கொள்கின்ற பிள்ளைகளாக மாற எங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தருளும். அத்துடன் சேர்ந்த நாள் முழுவதும் உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். எங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் அனைத்தும் உமது மாட்சிமை தருவதாக எங்களுக்கு அமையட்டும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து செபிக்கிறோம். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.